ஒன்றும் வேண்டாம். அதுக்கு எப்பயும் அப்படித்தான் சக்தி வந்தா சாப்பாடு இல்லை, பிறகு கஞ்சி வச்சு குடிச்சா பாபா
அதுதான் பிரச்சனை. ம். அதான் பள்ளிக்கு வரையில ஆள் நான் பார்த்தேன். அதான் பார்த்தேன் பள்ளிக்கு ரெண்டு நாளா காணையில.
ஏழாது பள்ளியில இருந்து தொழுகிறதுக்கு தன்னால ஏழாது
ஆ அது தெரியும் தானே, வளமையா வாராக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் காணாட்டியே தெரியும் தானே.
ஏழாம தான் நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே.
ஆ ஆ ஆ
இந்த டெங்கி இறங்கி நிக்குது போல நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம்.
ஆ எப்படி இருக்காங்க அம்மா?
போட்டாப்பா போய் இருக்கிறாங்க.
அம்மா எப்படி இருக்காங்க? சரிங்களா?
இருபத்தி ஏழு நாள் தான்
ம் அம்மா சொல்லிட்டு தான் இருக்கு, தாத்தா போகணும்னு. இதுகளுக்கு இந்த பயிரை விட்டுட்டு அங்கால திரும்பினா குரங்கு பாஞ்சிடுற பிரச்சனையால வரக்கு இல்லாம இருக்குது. வீடெல்லாம் உடச்சி வச்சுக்குது, வீடெல்லாம் ஒட்டச்சு வச்சுக்குது.
நிலப்பாடு தானே இது.
அதான் இப்போ சொல்லிட்டு இருக்க, போகணும், இங்கேயும் போகணும் அங்கேயும் போகணும், சதாம் வீட்டுக்கும் போகணும். சதாம் மனுஷிக்கு இந்த முப்பத்தொன்னோட முடியுது போல என்ன முடியுது சரியா?
இருபத்தி சரியா வாப்பா தலை மொத்தம் மூணு மாசம் தானே வாப்பா.
இந்த வருஷத்தோடய முடியுது. ஓ இந்த வருஷத்தோட முடியுது, வருஷத்தோட முடியுது.
அதெல்லாம் முடிஞ்சிருமா.
சரி அல்லா எடுப்பேன் தானேண்ணா, உங்களோட மகள் தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க எங்களோட வில்லேஜ் சொல்லுங்க பாப்போம்.
கலசா வாரீங்க, கலசா. இல்ல இது என்னடா அவனை மண்டை கிடக்குறாடே, இங்க வா. என்ன இது காலெல்லாம்? எங்க விழுந்த? எங்க விழுந்த?
நானே
பாப்போம். என்ன வடிவான போலையெல்லாம் வச்சுக்கிறா? என்ன போலை இது? ஜில் போலையா? இதுதான் அந்த பால் போலையா சொல்றேன். என்ன போலை இது?
பால்.
ம் ஓதுனியா முதல்ல நீ?
ம் ஒரு
ஓத போனியா? கிளாஸுக்கு போனியா? இப்போ கிளாஸுக்கு போனியா? போறியா? ம் இது மட்டும் விளையாடுற இல்லை, ஓதவும் வேணும் என்ன? ம் சரி, எங்க வாப்பா. ஓடு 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 ஓடு. எப்படி இருக்கு எங்கட பள்ளிவாசல்? பிடிச்சிருக்குதா? ஜஸாக்குமுல்லா ஹைர். எஸ் பண்ணினதுக்கு ஜஸாக்குமுல்லா ஹைர். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அதான் நேரலையும் இருக்கிறது, இணைந்து கொள்ளலாம். நாளொன்றுக்கு ஐந்து வேளையும் நேரலை அதான் ஒளிபரப்பு செய்கின்றோம். ஜஸாக்குமுல்லா ஹைர். புதுசாக ஒரு நண்பர் வாக்களித்திருக்கிறார், மாஷா அல்லாஹ். நீங்கள் எந்த இடம்னு கமெண்ட் பண்ணலாம் ப்ரோ, பேசலாம் எங்கள் கூட, கமெண்ட் மூலம் வரலாம், சேட் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். இணைந்து கொள்ளுங்கள். எப்படி இருக்குங்கடா பள்ளி வளாகம்? மாம் மாமரங்கள் நிறைய நிற்கிறது, பின்னுக்கும் நிற்கிறது, முன்னுக்கு நிற்கிறது, தென்னந்தோப்புகள் இருக்குது. நல்ல வருமானம் தரும் பள்ளி வாயிலுக்கு. ஹாய் அஸ்மத் ஹுசைன், அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ. அஸ்மத் ஹுசைன், எங்க இருந்து பேசுறீங்க?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரியாஸ் தீன் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ப்ரோ. திருப்பூர் அழகிய பள்ளி இறைவன் இல்லம். என்ன திருப்பூர் அழகிய பள்ளி இறைவன் இல்லம் ரூ ஃபேமிலி. ம் அஸ்மத் ஹுசைன் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்மத் ஹுசைன் மலேசியா மாஷா அல்லாஹ் மலேசியாவில் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் இந்திய பூர்வ குடியினரா? எந்த ஏரியா ஜி? ஆ யா ஜி, இது வந்து உங்கள் நாட்டுக்கு பக்கத்திலே இருக்கிற நாடு Srilanka. வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அப்பால இருக்கிறோம் இந்தியா போர்டரில் இருந்து, அதாவது ராமேஸ்வரம் போர்டர்ல இருந்து முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் எல்லையில தான் எங்கள் நாடு இருக்குது. ரொம்ப கிட்ட இருந்து தான் பேசி கொண்டிருக்கிறோம் உங்கள் நாட்டுக்கிட்ட இருந்து. எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்தியாவை. அஸ்மத் ஹுசைன் ரமதான் டிடி ரம்நாத் ராம்நாத் ஆ district. Yeah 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 Ramnath district. Yes bro yes bro. நிறைய ராமேஸ்வரம் மீனவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அடிக்கடி எல்லை கோட்டை தாண்டி எல்லாம் இலங்கை மீனவர்கள் உங்கள் பக்கமும் இந்திய மீனவர்கள் எங்கள் பக்கமும் பிரச்சனை இருக்குது. ஆனால் சர்வதேச சட்டம்னு ஒன்றை வச்சுக்கிட்டு வகுப்படுக்கிறாங்க. என்ன மலேசியாவில் என்ன ப்ரோ செய்கிறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? எவ்வளோ காலம் போய் மலேசியா பக்கம்? கிளாஸா? என்ன பாடம்? மாஷா அல்லா. யார் சார்? சிராஜ் சார்யா? சிராஜ் சார் பாடமா? ஆ சரி. மாலை வகுப்பும் நடக்கும் எங்களோட மதரசால. பாருங்க பாருங்க, மாலை நடக்கிற அதே பாட புத்தகத்துக்குரிய பகுதிகள் வந்து மாலை வகுப்பாகவும் எங்களோட மதரசா இயங்கி கொண்டிருக்குது. இப்போது இந்த புதிய திட்டம் வந்து இப்போ ஒரு மூன்று மாதங்களுக்கு அண்மித்த காலமாக தொடங்கி வைக்கப்பட்டிருக்குது. அஸ்மத் ஹுசைன் இருபத்தி நாலு இயர்ஸ் மாஷா அல்லா, இருபத்தி நாலு வருஷமாக. என்ன ப்ரோ சொல்கிறீங்க? அப்போது ரொம்ப சின்ன வயசு போல் போயிருக்கிறீங்க போல மலேசியாவுக்கு. மாஷா அல்லா. இன்ஷா அல்லா மகரிப் தொழுகைக்கான அதான் நேரலையிலும் இன்ஷா அல்லா இணைந்து கொள்ளுங்கள் எல்லாரும். அப்படியே இன்னும் ஒரு ஆறு ஏழு நிமிடங்கள் இருக்கு மகரிப் தொழுகைக்கான அதானுக்கு. இன்ஷா அல்லா ஒரு டூ மினிட்ஸ் தாங்க, மியூட்டில் போடுறேன். Family calling.
ஜசாக்முல்லா ஹைர் ப்ரோ. என்ன செய்யுது ப்ரோ? கொஞ்ச நேரம் மியூட் போட்டுருந்தேன். என்னன்னு சொன்னால் அழைப்பு வந்தது வீட்டிலிருந்து. ம் ம் நம்மளோட நேரத்தை அங்கேயும் ஒதுக்கி கொள்ளணும் எந்த நேரமும் இல்லையா ப்ரோ? ம் ஜசாக்குமுல்லா ஹைர். இன்னும் ஒரு நான்கு நிமிடங்களில் இன்ஷா அல்லாஹ் மஹரிபி தொழுகைக்கான அதான் நேரலை இருக்கி இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்க. எப்படி இருக்குது கிளைமேட்டுன்னு பார்த்தீங்களா?
கிளைமேட் எப்படி இருக்குது? மழையுடன் கூடிய வானிலை தானே இங்கே இப்போ Srilanka ஃபுல்லாகவே ரொம்ப மழையாக இருக்குது. அதால் இப்போ மதியமெல்லாம் செம்ம மழை தான் பெஞ்சது. அசர் டைமுக்கெல்லாம் மழை தான் பெஞ்சு கொண்டு இருந்தது. ஆனால் இப்போ விட்டுருச்சு. இப்போ கொஞ்சம் பாருங்க கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு. ம் சரி, நம்ம அப்படியே கொஞ்சம் பள்ளிவாசல்ற உட்பகுதிக்கு போகலாம் நம்ம இப்போ. ஏன்னா அதானுக்குரிய நேரம் நெருங்கி கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதான் நேரலையில் இணைந்து கொள்ளலாம். சகோதரர்கள் ஆதரவு தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க சேனலை. ஒரே சேனலில் இரண்டு நேரலையில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வருவோம். இப்போ உள்ளுக்குள்ளே போகிறோம். இப்போ பள்ளிவாசலுக்குள்ளே நேரலைக்காக அப்படியே நிறைய கொள்ளும். வாழைஸ்லாம் வரத்துல பிறகு இப்படி பாருங்கள், நிறைய கிட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நேரத்துக்கு வந்துடுவாங்க பள்ளிக்கு. பாருங்கள், இவங்கெல்லாம் எங்களோட
அஸ்ஸலாமு அலைக்கும் யூடியூப் சேனல்.
ஆ பார்த்தீங்களா எப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இவங்கெல்லாம் நிறைய குர்ஆன் ஓதக்கூடியவங்க, நல்ல வடிவாக ஓதுவாங்க. அகில் இருக்கிறாரு, அந்த இருக்கார் பாருங்க, ஹாய் சொல்கிறார் பார்த்தீங்களா? ரைட், அவர் தான் அகில். இவர் பேர் என்னன்னு சொன்னால் ஆமீர். இந்த பாருங்க, சலாம் ஃபர்ஸ்ட்டுக்கு சொன்னவர் வந்து ஆமீர். இவர் தான் முஜிபுர் ரஹ்மான் பின் ஆமீர். இவங்கெல்லாம் அதான் அதானும் சொல்லுவாங்க. பள்ளிக்கு நேரத்துக்கு வந்தால் அதான் சொல்கிறவங்க தான். ம் அப்படியே அப்படியே நேரலையில் இணைஞ்சு கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். வந்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் ஒரு சில இடங்களில் அதான் நேரலை இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சு கொள்ளுங்க. முஜிபுர் ரஹ்மான் ஆமீர் பின் முஜிபுர் ரஹ்மான். ஆமீர் டான்ஸ் ஆடுறீங்களா? என்ன ஆமீர் சொல்றீங்க? தேடலாம் வேணாம், ரொம்ப பிறடிக்கு பக்கத்துல இருக்கிறான் தான். தேடலாம் வேணாம்.
சோ அப்படித்தான் நாகூர் ஹனீஃபா அவர்கள்.
நான் ஒரு கண்டிப்பாக ஒரு இது போன மனுஷன்.
அப்படி சொல்லாதீங்க.
ஒரு பாடகர்
ஆ மியூசிக்கோட படிச்சாருன்னா அது என்ன எப்படி படிக்கிறது? மியூசிக்கோட படிக்கலம்மா. இஸ்லாத்தில் மியூசிக்கு அனுமதிக்குதா இல்லையே?
கேட்போம். யூடியூப் சேனல்கிட்ட யூடியூப் சேனல் பாவிப்பது ஹராமா ஹலாலா?
இசைக்கு அனுமதிக்குதா இல்லையே? ம் பாய்ப்பதில் ஒன்றும் பிரச்சனை. யூடியூப் சேனலில் ஹராத்தை பார்த்தா தான், படம் பார்த்தா, வீடியோவில் ம் பாட்டு கேட்டா, மியூசிக் கேட்டா தான் அது ஹராம்.
ஒரு ஒரு நேரலை ஒரு அழகான பள்ளிவாசலை காட்டி லைக் பண்ணுங்க,
பயம் கேட்டா ஹராம் இல்லை. ம் ஓ அந்த இப்படி ஓ உங்க பாருங்க குழந்தைங்கள என்ன சொல்றதுன்னு கேட்டிங்களா?
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
அதில் பார்த்துட்டு வாங்க எத்தனை அதில் லைவ்ல
இதுல லைவ்ல இதுல அதுலையா
இங்கே நீங்கள் வாங்க, அவர் பார்த்துட்டு வரட்டும் எத்தனை நிற்கிறாங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு தெரியும், எனக்கு வாயில வராது.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வாயில வராது, அதெல்லாம் கோவிச்சுக்கிறாங்க. பாய்.
அடே எத்தனை இருக்குது? என்ன சொல்றது, கண் நேரம் போட்டடா.
மூணு பேர் காட்டிட்டாங்க.
மாஷா அல்லா, இருபத்தி அஞ்சு பேர். நீங்க உங்களை மூணு பேரையும் சொன்னீங்க தெரியாது, பள்ளிக்குள்ள இருந்து மூணு பேர்.
இல்ல, நான் பார்க்கக்குள்ள இருபத்தஞ்சு இல்ல மூணு.
அப்படியே வெளியில பாருங்க, சவுண்ட் கேட்குதாண்டு.
நாற்பத்தஞ்சு பேர் பார்க்குறாங்க.
வெளியில இருக்க பாருவாப்பா, சத்தம் கேட்குதாண்டு. ஐம்பத்தேழுக்கு ஐம்பத்தேழு ஐம்பத்துக்கு இன்றைக்கு வந்து ஐம்பத்தி எட்டுக்கு. சொல்லு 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 சொல்லு, டக்குன்னு சொல்ல சொல்லு. ஒருத்தர் ஏய் அவனுக்கு மூளையெல்லாம் ஒருத்தரை பார்த்து சொல்லியிருப்பான். யாருமே இதுவா சொல்றது? தம்பி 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 ஆமீர் ரெண்டு பேரும் இதுலயே துவா சொல்லுங்க. யார் சொல்றது? ஒண்ணு மற்றது ஆளு ஒண்ணு சொல்லுங்க. ஏய் பின்னாடி டான்ஸ் பண்றீங்க, சரி நண்பர்களே, நேரலைக்கான நேரம் வந்துவிட்டது. இன்ஷா அல்லாஹ் இணைந்து கொள்ளுங்கள். அப்படியே அதான நேரலையில் கேட்டுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் தொண்டை கொஞ்சம் கரகரப்பாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, கோவிச்சு கொள்ளாதீங்க, திட்டி கிட்டி போட்டுறாதீங்க. என்னடா இது குரலா இல்லை உரலான்ட்டு கேட்டுறாதீங்க. வளமையாக நல்லா தான் இருக்கும், கொஞ்சம் ஏழாம இருக்கு.
الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. هيا على السلام. هيا على السلام. هيا على الفلاح. هيا على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
ம் அங்கே அங்கே சொல்.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على.
اللهم صل على محمد اللهم صل على محمد على إبراهيم குழப்பிட்டான். اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت وسيلة والفضيلة.
அப்படி மைக் ஆஃப் பண்ணி விடு தம்பியா, ஃபோனை கொண்டு. குழப்பி விட்றான். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். இணைந்திருந்த அனைத்து சகோதரர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் இசாவுடைய அதான் நேரலில் இணைந்து கொள்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். ஹாய் முட்டை மண்டே.